நாம லைஃப்ல ஏன் பிறந்தோம்? நம்மளோட டார்கெட் என்ன? நாம ஏன் சில விஷயங்கள்ல மட்டும் மறுபடியும் மறுபடியும் தோக்குறோம்? இந்த டவுட்ஸ் உன் மனச ஒரு தடவையாவது கொடைஞ்சிருக்கா? இந்த நொடி உன் கேள்விக்கு விடை கிடைக்கும். உன்னோட இந்த முழு லைஃபோட ப்ளூ பிரிண்ட், உன் பிளஸ், உன் மைனஸ், உன் வெற்றியின் ரூட், இதெல்லாம் நீ பிறந்த அந்த ஒரு தேதியில ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவியா? உன் வாழ்க்கையின் மேப் இங்க இருக்கு. நீ ஒரு சாதாரண தேதியில பிறந்திருக்கலாம். ஆனா அந்த தேதிக்குள்ள ஒரு பிரம்மாண்ட ரகசியம் இருக்கு. அதுதான் உன்னோட தலைவிதி எண், Destiny Number. நீ ஜெயிக்கிறதுக்குன்னு பிறந்தவனா, இல்லனா கஷ்டப்பட பிறந்தவனா? இந்த பத்து நிமிஷத்துல உன்னோட பிறந்த தேதி சொல்லும் நம்ப முடியாத மூணு உண்மைகளை பார்க்க போறோம். உன்னோட ஸ்பெஷல் நம்பரை எப்படி கரெக்டா கால்குலேட் பண்றது? அந்த நம்பருக்குரிய சீக்ரெட் பவர் என்ன? உன்னோட மைனஸ எப்படி பிளஸ்ஸா மாத்துறது? இது சும்மா ஜோதிடம் இல்ல, இது உன் லைஃபுக்கான உளவியல் புக். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாரு. வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது BCS Talks. நியூமராலஜி நிறைய பேருக்கு சும்மா ராசி பலன் மாதிரி தெரியலாம். இது வெறும் கணிப்பு இல்ல. ஆனா பிறந்த தேதியில இருக்கிற நம்பர்ஸ் நாம இந்த உலகத்துக்கு எடுத்துட்டு வந்த ஒரு குறிப்பிட்ட பிரபஞ்ச ஆற்றலை காட்டுது. நம்ம பிறந்த தேதி நம்ம மனசோட நேச்சரை முடிவு பண்ணுது. உன் இயல்ப முதல்ல தெரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நீ பெரிய ஜோதிட அறிவு இல்லாம கூட உன் பிறந்த தேதி சொல்லும் ரகசியத்தை புரிஞ்சுகிட்டு உன் பலவீனங்களை சரி செஞ்சு அல்டிமேட் வெற்றிக்கு உன்னை ரெடி பண்றதுக்கு ஒரு வழியை தெரிஞ்சுக்க போற. முதல்ல நம்முடைய தலைவிதி என்ன கண்டுபிடிக்கணும். தலைவிதி என்ன என்ன அது எப்படி சரியா போடுறது? உன் பிறந்த தேதியை மட்டும் யூஸ் பண்ணி உனக்கான தலைவிதி என்ன எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கிறதுன்னு பாப்போம். இப்போ ஒரு பேனா பேப்பர் எடுத்துக்கோ. கால்குலேஷன் ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனா கான்சென்ட்ரேஷன் தேவை. எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிறந்திருக்கிறாருன்னா அவரோட தேதி இருபத்தி அஞ்சு, மாசம் பத்து, வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இது எல்லாத்தையும் தனித்தனியா கூட்டி கடைசியில வர்ற சிங்கிள் நம்பரை கண்டுபிடிக்கணும். தப்பா கூட்டினா எல்லாமே தப்பு. கவனிங்க, முதல்ல இருபத்தி அஞ்சு பிளஸ் பத்து பிளஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இப்ப எல்லாத்தையும் பிரிச்சு கூட்டுவோம். ரெண்டு பிளஸ் அஞ்சு பிளஸ் ஒன்னு பிளஸ் ஜீரோ பிளஸ் ஒன்னு பிளஸ் ஒன்பது பிளஸ் எட்டு பிளஸ் அஞ்சு, இது ஏழு பிளஸ் ஒன்னு பிளஸ் இருபத்தி மூணு இது ஈக்குவல் டு முப்பத்தி ஒன்னு. கடைசியா மூணு பிளஸ் ஒன்னு நாலு. அவரோட தலைவிதி எண் நாலு. இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் தான் உன் லைஃபோட மறைந்த சாவி. இப்போ இந்த ஒற்றை இலக்க எண்கள் சொல்லும் நம்ப முடியாத சீக்ரெட்களை பார்ப்போம்.
இந்த வீடியோவை விரிவாக பார்க்க விரும்புபவர்கள் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.